பிக் பாஸ்ல இந்த வார வீக்லி டாஸ்காக வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்க் டாஸ்க் போய்கிட்டு இருக்கு. அதாவது எப்பயுமே வந்து இந்த டாஸ்க்கு இண்டிவிஜுவலாக நடக்கும். ஆனால் இந்த முறை சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸுக்கும் பிக் பாஸ் ஹவுஸுக்கும் இடையே போட்டி அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இருந்தாலும் இதுலேயும் ஒவ்வொருத்தவங்களா வெளியேற்றப்படலாம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கான்செப்ட். நீயும் பொம்மை நானும் பொம்மை அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட். என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட மாஸ்க்கை எடுத்துக்கிட்டு ஓடுறாங்க அப்படின்னா அது அவங்களோட மாஸ்காக இருக்கக்கூடாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம திவாகர் ஒரு மாஸ்க் எடுக்கிறாருன்னா அவர் மாஸ்க்கை மட்டும் விட்டுட்டு மற்ற மாஸ்க்கை தான் எடுத்துக்கிட்டு போகணும், அதுதான் ரூல்ஸு. ஆனால் மூணாவது ப்ரோமோவில் பிக் பாஸ் வந்து யார் யார் யாரோட மாஸ்க்கை எடுத்துக்கிட்டு ஓடுனீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரு தன்னோட மாஸ்கே எடுத்துக்கிட்டு ஓடினதா சொல்கிறாப்புல. இதை சொன்ன உடனே பக்கத்தில் இருக்கிற கம்ருதீன் காரி துப்புறாப்புல. அதாவது நம்ம வாட்டர்மெலன் ஸ்டாரை பார்த்து காரி துப்புற மாதிரி தான் அந்த ரியாக்ஷன் இருக்குது. இது வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப அன்னசியாக தான் இருந்துச்சு ப்ரோமோவை பார்க்கும் பொழுது. ஆக மொத்தத்தில் டம்மியாக இருந்த ஒருத்தரை இப்படி பேசி பேசி அவரை திட்டி திட்டியே பெரிய ஃபைனல் வரைக்கும் கொண்டு போயிடுவாங்களாட்டுக்கு. இப்போ அன்அஃபீஷியல் ஓட்டிலேயே முதல் இடத்துல தான் இருந்துக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம வாட்டர் மெலனு. இப்போ இன்னும் அவரை தாக்கி அவர் இன்னும் பெரிய ஆளாக்க போகிறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸை மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.